நண்பர்களுக்கு ஆன்மீக நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வசியம். இது தவறான உறவுகளுக்கு வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. கணவனோ அல்லது மனைவியோ, கணவன் அல்லது மனைவிக்காக மட்டும் இது பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வந்து நம்ம பண்ணோம், கணவன் மனைவி வசியம் பண்ணோம். அங்கே பாருங்கள், அது சும்மா கேஷில் காட்டு, நீங்கள் பண்ணியிருக்க பாருங்கள். டக்குன்னு எடுத்துடணும், ஃபேஸ் தெரியாத மாதிரி. ஓகே, ஒரு மூணு பேருக்கு பண்ணியிருக்கிறோம். கணவன் மனைவி வசியம்தான். அது பண்ணும்போது வீடியோ எடுக்கலை. ஏன் எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த விஷயங்கள் செய்யும்போது நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி எடுக்கணும், அதனால் அதை எடுக்கலை. ஒரு செயல்முறை விளக்கத்துக்காக உங்களுக்கு ஒரு டம்மியாக என்ன என்ன பண்ணியிருக்கோம் பண்ணோம் அப்படின்றத உங்களுக்கு காட்ட போகிறோம். ஏன்னா அது வந்து அதில் அவங்களோட ஃபோட்டோ இருக்கும், அது வந்து மிஸ்யூஸ் ஆகக்கூடாது. நம்மளை நம்பி ஒருத்தர் வராங்கன்னா அவங்கள பற்றி அடுத்தவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறது எங்களோட வேலை கிடையாது. ஆத்மாத்மா பண்ணணும். இது எல்லாமே என்னோடய குருநாதர் எங்களுக்கு முறைப்படி சொல்லி கொடுத்த விஷயங்களை நாங்கள் அடுத்தவங்களுக்கு பிரயோகம் பண்ணுறோம். செஞ்ச விஷயங்கள் எதுவுமே ஃபெயிலியர் ஆனதே கிடையாது. என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து வளர்பிறையில் செய்யக்கூடியது வந்து சிறப்பானது. வளர்பிறையில் செஞ்சால் ரொம்ப நல்லா வீரியமாக வேலை செய்யும். இதற்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தன கரைசல் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. சந்தன கரைசல்னால் இந்த ஒரு கிலோ வந்து எண்பது ரூபாய்க்கு விற்கும் ஒரு ஃபுல்லாக ஒரு பா அதெல்லாம் வாங்கக்கூடாது. காதி க காதி கிராஃப்ட் இருக்குல்ல, காதி பவன் இருக்குல்ல, அதில் வந்து ஒரிஜினல் சந்தனம் வாங்கணும். ஒரு கிலோவே ஆறாயிரம் ரூபாய். இது ஒரு கிலோ சந்தனம் ஆறாயிரம் ரூபாய். நம்மளுக்கு ஒரு கிலோ தேவைப்படாது, ஒரு ஐம்பது கிராம் வாங்கினா போதுமானது. ஒரிஜினல் சந்தனத்தை சந்தனத்தில் தான் அது வேலை செய்யும். நீங்கள் நார்மல் சந்தனத்தில் போட்டிங்கன்னா அது வேலை செய்யாது. இது வந்து என்னென்னா அருங்கோணம் வரையறதுக்காக. இந்த அருங்கோணம் வரைய வரையறதுக்கு சாதாரண ஒரு பெண்லேயோ குச்சியிலையோ வரையக்கூடாது. இந்த ஊதுபத்தி குச்சி இருக்கு இல்லையா, இந்த ஊதுபத்தி குச்சி, இந்த ஊதுபத்தி குச்சியுமே எப்படி இருக்கணும்னா மல்லிகை அத்தர் அப்படின்னு சொல்லுவோம். மல்லிகை அத்தர் வாசமுடைய ஊதுபத்தியில் தான் ஏற்றணும். சரி, அதே மாதிரி இந்த மல்லிகைப்பூ வாசமுடைய ஊதுபத்தியை எப்பவுமே இந்த ரைட் ஹேண்ட் சைடில் வச்சுக்கணும். இங்கே இருக்கா தெரியுதுங்களா பாருங்கள். ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட், ஒரு ஏ ஃபோர் ஷீட் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். அதே மாதிரி அதே அளவுள்ள ஒரு அட்டைப்பெட்டி, இந்த அட்டை இந்த அட்டையை வந்து நம்ம வச்சுக்கிறோம். இந்த அட்டை மேலே இதை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த வேலையை செய்ய போகிறோம். இப்போது இது ரெண்டும் ஓட்டிகிட்டு இருக்கணும் இல்லையா? இதுக்கு தேவையான விஷயங்கள் சொல்கிறேன். ஒரிஜினல் சந்தன கரைசல், மல்லிகை வாசமுடைய ஊதுபத்தி, ஒரு வெள்ளை நிற அட்டை. வெள்ளை நிற அட்டை நம்மளுக்கு கிடைக்காது. ஏதோ ஒரு அட்டையை மேலே இந்த வெள்ளை கலர் ஏ ஃபோர் ஷீட்டை வச்சு ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் எந்த நம்பரை வசியமாக்கணுமோ, இப்போது ஒரு நபர் வராரு, அவங்களோட மனைவி வந்து சரியாக பேச மாட்டுறாங்க, புரிதல் இல்லாமல் சண்டை போட்டே இருக்காங்க, அவங்களுக்கு பண்ணலாம். ஒரு ஒரு மனைவி வராங்க, தன் கணவர் வந்து என் மேலே எரிஞ்சு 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 விடுறாரு, புரிஞ்சிக்க மாட்டார் அப்படின்னு அவருடைய ஃபோட்டோ வேணும். யாரை வசியப்படுத்தணுமோ அவங்களுடைய ஃபோட்டோ வேணும். அதுக்கப்புறமா ஆரஞ்சு நிற மெழுகுவர்த்தி, இது இருக்கு பாருங்க. ஆரஞ்சு நிற இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தி கண்டிப்பாக வேணும். இந்த இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தியில் தான் அது பண்ணணும். இந்த இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தியில் பண்ணால் தான் வேலை செய்யும். அதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளஞ்சிவப்பு பட்டு துணி. இந்த பட்டு துணி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பட்டு துணி, இளஞ்சிவப்பு பட்டு துணி ஒரிஜினலாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு எவ்வளோ ஐயா? நூற்றி ஐம்பது ரூபாவா?
நூற்றி சில்லற.
ஆஹா, தொள்ளாயிரம் ரூபா.
ஒரு மீட்டரே தொள்ளாயிரம் ரூபாய். சும்மா நார்மலாக இருக்கிற இதெல்லாம் பண்ணால் வேலை செய்யாது. ஒரிஜினல் பட்டு துணியில் செய்யணும். தேவையான பொருட்கள் இதுதான். சரி, இப்போ நம்ம என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, ஸோ இது வந்து நம்ம ஏ ஃபோர் ஷீட்டில் வேணும் இல்லையா, இதை ஸ்டாப்லர் பண்ணிக்கிறோம் நாலு மூலையிலையும். இப்போ இதை பண்ணிட்டோம். பக்காவாக பண்ணணும். இது பண்ணியாச்சு. இப்போது இது மாதிரி இது ஒரு இது வந்து ஒரு ஒரிஜினல் மாம்பழகம், மாம்பழகம் மேலே வச்சு தான் பண்ணணும். இப்போ இந்த ஒரிஜினல் சந்தன கரைசல் இருக்கு இல்லையா, இதில் என்ன பண்ணணும்னா அருங்கோணம் வந்து வரைஞ்சிக்கணும். அருங்கோணம்னா தெரியும் இல்லையா, இந்த ஊது வச்சு கு குச்சி இருக்குல்ல, இந்த ஊதுவத்தி குச்சியில் அருங்கோணம் எழுதுனேன் வீடியோ எழுதுன மாதிரி இந்த வீடியோ தெரிகிற மாதிரி பாருங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், இது தாந்திரிக முறை. நம்ம உட்கார்ற பீடம், நான் ஏற்கனவே ஒரு மனை போட்டிருக்கேன், ஏற்கனவே ஒரு மனை போட்டிருக்கேன். இந்த மனை மேலே சணல் சணல் கோணி, சணல் கோணி மேலே தாந்திரிக முறையில் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே பச்சை கலர் விரிப்பு மேலே தான் உட்காரணும். பச்சை கலர் விரிப்பு மேலே உட்காந்து தான் வேலை செய்யும். உங்களுக்கு தெரியுதா? என் வீடியோவில் தெரியுதா? ரைட். இப்போ இந்த ஊதுவத்தி குச்சியில் எடுத்து அருங்கோணம் வரைகிறோம். மனசை ஒருநிலைப்படுத்தி அருங்கோணம் வரைகிறோம். இப்போ இந்த சந்தன கரைசலில் அருங்கோணம் வரைஞ்சிட்டோம். அருங்கோணம் தெரியுதா? அருங்கோணம் தெரியுதா? கிளியராக தெரியுதா? சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஒரு நபருடைய ஃபோட்டோ, இது ஒரு ஒருத்தர் வந்து இதுக்காக கொடுத்துருக்காங்க, இந்த வேலைக்காக கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த நபருடைய ஃபோட்டோ நம்ம மேலே வைக்கல, அது திருப்பி வச்சுருக்கேன் உங்களுக்கு புரியறதுக்காக. என்ன செய்யணும்னா, டேப் இதை வச்சுட்டு கம்மு போட்டு ஒட்டி வச்சிடும்.
கோந்து.
வச்சுட்டு இங்கே தலைகீழ இருக்குது, அவங்களுடைய முகம் தெரியக்கூடாதுன்னு அவங்களுடைய பேரை கீழே எழுதிடும். இன்னார் எப்படி எழுதுறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ என் பேர் சதீஷ், சதீஷ்னு எழுதிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்காக எழுதுறேன். இதை எழுதி முடிச்சிட்டோம். இதுக்கப்புறமா இதை அப்படியே கீழே வச்சிடும். தரையில் என்றைக்குமே வைக்கக்கூடாது. மெழுகுவர்த்தி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கணும். உங்களுக்கு டெமோ காட்டுறதுக்காக வைக்கிறது. இது இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தி. இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா எடுத்து கொளுத்திக்கிறோம். இந்த அருங்கோண அந்த ஆறு கோணங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆறுலையுமே இதை வைக்கணும்.
அந்த கரெக்டாக அந்த கார்னரில் வைக்கணும். அந்த முனை வருது இல்லையா, அந்த அருங்கோணத்தோட முனையில் ஆறு முனையில் ஆறு மெழுகுவர்த்தியை வைக்கணும். இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தி தான் வைக்கணும். இளஞ்சிவப்பு மெழுகுவர்த்தி தான் வச்சா தான் வேலை செய்யும். மாற்றி வைக்கக்கூடாது ஐயா, நம்ம இஷ்டத்துக்கு மாந்திரிகம் கிடையாது. பக்காவாக வேலை செய்யும். எந்த காரணத்தை கொண்டும் இந்த அட்டைக்கு வந்து கிளியக்கூடாது, பார்த்து செய்யணும். உங்களுக்கு இதை வேணால் திருப்பியே காட்டுறேன். இது வந்து எக்ஸாம்பிளுக்காக நான் ஒரு ஃபோட்டோ தான் வைக்கிறேன். இப்போ இங்கே வச்சுட்டோம் ஐயா, கிளியராக தெரியுதா?
ம், தெரியுதுங்கய்யா.
ரைட். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, இதான் விஷயம். சந்தன கரைசல் வச்சுட்டோம், ஆறு மணியில் இந்த இது வச்சுட்டோம். மறக்காமல் இந்த ஊதுவத்தியை உங்களுடைய வலதுபுறம் வந்து வச்சுருக்கணும். ஜின் முத்திரையில் இருக்கணும். இந்த மூணு விரலை உள்ளே வச்சு இந்த ரெண்டு விரலை வச்சுட்டு முதல்ல வந்து நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கணும். ஒரு அறுபதுலேருந்து ஒன்று வரைக்கும் மனசில் தலைகீழ எண்ணி பண்ணிவிட்டு இதுதான் மந்திரம். நான் மந்திரம் அதை சொல்கிறேன். இந்த மந்திரத்தை எத்தனை வாட்டி சொல்லணும் அப்படின்றது ஒரு சூட்சமாக இருக்குது. அடுத்த ஒரு மந்திரத்தை எத்தனை வாட்டி சொல்லணுன்றது ஒரு சூட்சமாக இருக்குது. இந்த சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டா மற்றவங்க எல்லாமே அதையே வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இது தாந்திரிக முறைன்றதுனால அந்த மந்திரத்தை நான் ஒரு ஒரு வாட்டி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சொல்கிற மந்திரம் எத்தனை வாட்டி சொல்லணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டாவது சொல்கிற மந்திரம் எத்தனை வாட்டி சொல்லணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. இப்போது என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஒரு நபர் வந்து கொடுத்துருக்காங்க, ராஜான்னு வச்சுப்போமே. இந்த ராஜாவை ராணிக்கு வசியப்படுத்தணும். இதில் உள்ள இருக்கிறது ஒரு ஆணுடைய ஃபோட்டோ. இந்த ராஜாவை ராணின்ற நபர், ராஜா ராணின்றதுல அது எந்த பேர் வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். பிரபஞ்ச மகாசக்தியே இவர் தான் வசியப்படுத்தணும் இல்லையா, இந்த நபரோட பேர் ராஜா என்னும் இந்த நபர் ராணி என்னும் ஒருத்தர் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ராணி வசமாக ராணி அன்பின் கட்டுப்பாட்டுக்குள் வருவாராக.
பிரபஞ்ச மகாசக்தியே இந்த நபர் ராணிக்கே வசியமாக்கு. இதுதான் மந்திரம். இது எத்தனை வாட்டி சொல்லணுன்றது ரொம்ப சூட்சமம். இதுக்கப்புறமா இன்னொரு மந்திரம், அதுதான் வந்து உயிர் மந்திரம். அதை வந்து எத்தனை வாட்டி சொல்லணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. அதை அத்தனை வாட்டி சொன்னால் தான் வேலை செய்யுமே. அதை ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும் போது இது வந்து மனப்பாடம் பண்ணியிருக்கணும். அந்த அந்த ஃபோட்டோவை பார்த்து ஃபோட்டோ பார்த்து சொல்லிடணும். ஓம் விஸ்வரூபாய அந்த நபர் ராஜாவசியம் சீக்கிரமேவ குரு குரு ஸ்வாக. ஓம் விஸ்வரூபாய ராஜாவசியம் சீக்கிரமேவ குரு குரு ஸ்வாக. ஓம் விஸ்வரூபாய ராஜாவசியம் சீக்கிரமேவ குரு குரு ஸ்வாக. இதை மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த முத்திரையில செய்யணும். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்னா, எந்த இப்போ கிளைண்ட் ஒருத்தர் வராரு, அந்த கிளைண்ட் வந்து நம்ம பக்கத்தில் உட்கார வச்சு அவர் கையில் கொடுத்து ஆத்மார்த்தமாக வேண்டிக்கணும். இப்போ இவங்களை பார்க்குறோம், இவங்க அவங்க கூட ஒன்று சேர்ந்து பேசுகிற மாதிரி, அன்பாக பேசுகிற மாதிரி, அன்பாக பழகுற மாதிரி, அன்பாக கலவையில் இருக்கிற மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்தி அவங்கள வந்து ஒன்று சேர்ந்து அவங்க அன்பாக இருக்கிற மாதிரி நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி பார்த்துக்கணும். இது எவ்வளோ நேரம் பார்க்கணும்னா இதே முத்திரையில் இருக்கணும். இந்த மெழுகுவர்த்தி அப்படியே எரிஞ்சிட்டே வரும் இல்லையா, ஒரு ஸ்டேஜ் கீழே வந்து அந்த பேப்பரை பற்றிக்க கூடாது. பற்றிக்கிச்சுன்னா என்ன ஆகிடும்னா அது வந்து வேஸ்ட் ஆகிடும். எக்ஸாம்பிள் பாருங்கள், இங்கே ஏற்கனவே பண்ண ஐயா காட்டுங்க, இது தெரியுதுங்களா? இது இப்போ பண்ணோம். அந்த மூணு பேருக்கு ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஐயா ஜஸ்ட் ஜஸ்ட் ஒரு செகண்ட் அதை காட்டுங்க. காட்டி டக்குன்னு எனக்கு ஃபோட்டோ காட்டுறோம், ஃபோட்டோ தெரியாத மாதிரி அவங்களுக்கு பண்ணதில் தான் இது. அந்த மெழுகு என்ன ஆயிடுச்சுன்னா எரிஞ்சிச்சு. எரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னால் அது வேலை செய்யாது. அதனால திரும்ப என்ன பண்ணோன்னா ஃபர்ஸ்ட்லேருந்து திரும்ப பண்ணோம். இதை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு ஒரு ஸ்டேஜ் வரும்போது என்ன பண்ணிடணும் அப்படின்னா இதை வந்து அணைச்சிடணும். இப்போ நம்ம மனசார வேண்டிக்கிறோம், நீ என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி. இப்போ நான் இல்லை, இந்த நபரை வந்து இந்த நபருக்கு நம்ம செஞ்சு கொடுத்துறோம். அந்த பார்ட்டியை உட்கார வச்சு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, நீங்கள் நல்லா சந்தோஷமாக இருக்கிற நாட்கள்லாம் எப்படிலாம் இருந்தது அதை மனசில் நினச்சிக்கோன்னு சொல்லிட்டு இதை ஊதிடுறோம். ஊதுனதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதுதான். இந்த மெழுகுவர்த்தியை அப்புறப்படுத்திடுறோம் ஐயா. இந்த மெழுகுவர்த்தியை அப்புறப்படுத்துறதுக்கு அப்புறமா இந்த பட்டு துணியை வாங்கணும் இல்லையா, இந்த பட்டு துணியை வாங்கி இந்த பட்டு துணியில் இதை ஃபோல்ட் பண்ணிடணும். அதுவுமே இளஞ்சிவப்பு பட்டு துணியாக தான் இருக்கணும். ரொம்ப கவனம் தேவை. நம்ம இஷ்டத்துக்கு பண்ணால் வேலை செய்யாது. இதை இப்படி க்ளோஸ் பண்ணிடுறோம், இதையும் இப்படி க்ளோஸ் பண்ணிடுறோம், இதையுமே இப்படி க்ளோஸ் பண்ணிடுறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஐயா அது இப்படியே இருக்குமாண்ணா ஒன்றும் இல்லை, செல்லோ டேப் போட்டு ஒட்டுறோம். செல்லோ டேப் போட்டு ஒட்டினதுக்கு அப்புறமா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லோ டேப் போட்டு ஒட்டுறது இல்லையா, நம்மளுடைய தலகாணி கீழே வச்சுக்கணும். இப்போது இப்போ என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க, என் கிளைண்ட் தான் பக்கத்தில் இருக்கார் இவர். இவர்கிட்ட அதை நான் கொடுத்து அனுப்பிச்சிடுவேன். இவர் என்ன பண்ணணுன்னா இதை இந்த இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஃபோட்டோவோட முன்பக்கம் நம்ம சைடில் இருக்கிறது ஒரு அடையாளம் நம்ம வச்சு விட்டுறணும். எப்படின்னா இந்த பெண்ணில் இந்த கீழ் நோக்கி ஆரோ மார்க் போட்டிருக்கோம். அப்போ நம்ம இப்படி தான் வச்சு படுக்கணுன்றதை இவருக்கு நம்ம ஒரு ஐடியா சொல்லிடணும். இது கீழே இங்கே தான் ஃபோட்டோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு தலகாணி கீழேயோ இல்லை பெட்டு கீழேயோ வச்சுட்டு படுக்கணும். கரெக்டாக முப்பது நாள் எந்த மந்திரம் சொல்ல வேணாம். இதை தலகாணி கீழேயோ அல்லது அந்த படுக்கை அறை கீழேயோ இவர் வச்சுட்டு படுத்த படுத்தா மட்டும் போதும். இப்படி நம்ம தலை படுத்துக்கணும் இல்லையா, நம்ம தலை கீழே அது இருக்கணும். முப்பதே நாளில் எப்பேற்பட்டவங்களும் மனம் மாறி பேசுவாங்க. அப்போ அவ்வளோ வீரியம் அது வந்து வேலை செய்யும். மனசை ஒருநிலைப்படுத்தி செஞ்சால் மட்டும் இதை செய்யும். இது வளர்பிறையில் செய்ய செய்கிறது வந்து ரொம்ப வீரியமாக இருக்கும். தேவைப்படுறவங்க இதை வந்து கட்டாயமாக தொடர்பு கொண்டு நீங்கள் நீங்களே இதை செஞ்சு பயன்பெற்றுக்கலாம். தவறான விஷயங்களுக்கு வந்து தவறான கள்ள தொடர்பு விஷயங்களை வந்து கேட்காதீங்க. கணவன் மனைவிக்கு செய்யணும், மனைவி கணவனுக்கு செய்யணும்னா மட்டும் வந்து இதை நீங்கள் செஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.